ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி பூஜை எட்டாம் நாள். வடிவம் நரசிம்மதாரிணி. கரும்பு வில்லுடன் சுற்றிலும் அனிமா முதலிய அஷ்ட சக்திகளுடன் இரத்த பீஜனை சம்ஹாரம் செய்த வடிவம். ஒன்பது வயது சிறுமியை மகா கௌரியாக பூஜிக்க வேண்டும். திதி அஷ்டமி. கோலம் பத்ம கோலம். பூக்கள் மருதோன்றி, சம்பங்கி பூக்கள், வெண்தாமரை மற்றும் இருவாட்சி. நெய்வேத்தியம் பால் சாதம், தேங்காய் சாதம் அல்லது புளியோதரை, இவற்றில் ஏதாவது ஒன்று. சுண்டல் மொச்சை சுண்டல். ராகம் புன்னை வராளி ராகத்தில் பாடி பூஜிக்கலாம். பலன் நமக்கு இஷ்ட சித்தி உண்டாகும். மகா கௌரி இவர் வெண்மை நிற மேனியை கொண்டவர். இவர் தனது பக்தர்களின் பாவங்களை நீக்கி மனதிற்கு அமைதியையும் நமது விருப்பங்களையும் நிறைவேற்றுபவர். நான்கு கரங்களை கொண்டவர். ஒரு கரம் சூலத்தையும் மறு கரம் மணியையும் தாங்கி நிற்கும். மற்ற இரு கரங்கள் பக்தர்களுக்கு அபயம் தரும் வகையில் உள்ளது. இவரது வாகனம் வெண்மையான காளை மாடு. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே.